கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். இந்த வசனத்தில் ரெண்டு நாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியமுள்ள நாவு, மாறுபாடான நாவு. ஆரோக்கியமுள்ள நாவு எப்படிப்பட்டதாக இருக்கும்னா நமக்கு தெரியும் ஏற்கனவே. அது இனிமையான வார்த்தைகளை பேசும், சமாதானத்தை உண்டு பண்ணும், எதிர்த்தாப்புல இருக்கவங்களுக்கு மனக்குழப்பங்களை தீர்க்கும், உறவுகளை பலப்படுத்தும், எல்லாவற்றையும் வந்து தீமையான காரியங்களை எல்லாம் மாற்றி உறவுகளை கட்டி எழுப்புறதுக்கு ஆரோக்கியமுள்ள நாவு பயன்படும். அதுவே மாறுபாடான நாவுன்னா நமக்கு தெரியும், இந்த குத்தலாக பேசுறது. அதாவது சில பேர்கிட்ட சில கேரக்டர் இருக்கும், விளையாட்டுத்தனமாக குத்தி பேசுவாங்க. அவங்க நினச்சிப்பாங்க இது நம்ம விளையாட்டுத்தனமாக நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம். நானா எதிர்த்தாப்புல இருக்கவங்களுக்கு நம்மளுடைய வார்த்தை காயப்படுத்துதுன்னா அந்த மாதிரி வார்த்தைகளை நாம் பேசக்கூடாது. அது வந்து அவங்களுடைய மனசையே கலங்க பண்ணும், ஆவியை நொறுங்கடிக்கும்னு சொன்ன மாதிரி மனசு அப்படி ஒத்த வார்த்தை போதும், மனசு நொறுங்கி போயிடும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்மளுடைய வாயிலிருந்து புறப்படாமல் இருக்கட்டும். ஆரோக்கியமான ஆரோக்கியமுள்ள நாவு தான் ஜீவ விருட்சம். ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவனை கொடுக்கும். எவ்வளவுதான் ஒரு பலவீனத்தில் இருக்கவங்கள்ட்ட போய் இதெல்லாம் ஒரு பலவீனமே இல்லை, கர்த்தர் உங்களை சுகப்படுத்துவாங்கன்னு நல்ல இனிமையான வார்த்தைகளை பேச பேச அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வளரும். அவங்களுக்குள்ள அந்த பலவீனம் நீங்கி அவங்க சுகமாகிறதற்கும் அது வழி செய்யும்.